வீட்டில் இருந்த மாதிரியே பார்ட் டைமாக வேலை பார்த்து மாதம் இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை கிடச்சிராதா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான போஸ்டர்களை நிறைய இடங்கள்ல பார்த்தேன். பார்த்துட்டு சரி என்னதான் அப்படின்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போயாச்சு. போன உடனே உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கே, அதாவது அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுறதுக்கே நூறுரூபாய் கட்டி தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் நூறுரூபாய் கட்டிட்டு உள்ளே போயாச்சு. போனதுக்கு பின்னாடி ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வாட்டர் பியூரிஃபையரை ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை ஐயாயிரம் ரூபாய்க்கு எப்படி அப்படின்னு கேட்டால், பொதுவாக ஒரு வியாபாரம் எப்படி நடக்கும்னா, ஒரு பொருளை ஒருத்தவங்க தயாரிப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்க வாங்கி அவங்க கொஞ்சம் லாபம் வச்சு இன்னொருத்தருக்கு விற்பாங்க, அவங்க அதுலேருந்து கொஞ்சம் லாபம் வச்சு இன்னொருத்தருக்கு விற்பாங்க. கடைசியாக அதை அளவுக்கு அதிகமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி விளம்பரப்படுத்துவாங்க. அதனால அதனுடைய விலையும் பல மடங்கு அளவுக்கு உயர்ந்துடும். இப்படி தான் ஒரு வியாபாரம் நடக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பொருளை தயாரிக்கிறவங்க கிட்ட இருந்து நம்மளே நேரடியாக வாங்குறோம். அதனால அது இவ்வளவு கம்மியான ரேட்டுக்கு நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லி அதையுமே வாங்கியாச்சு. வாங்கின பின்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரி நீங்கள் ஒரு பத்து பேரை சேர்த்து விட்டு அவங்களையும் இந்த பொருளை வாங்க வைங்க. அப்படி அவங்க இதில் சேர்ந்து வாங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு நபருக்கு நூறுரூபா, அந்த மாதிரி பத்து நபருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக அந்த பத்து பேருக்கும் இதே டாஸ்க்கு தான். அந்த பத்து பேரும் ஒவ்வொரு பத்து பேரை சேர்த்து விடணும். அப்போ எனக்கு கீழே இன்னும் ஒரு நூறு பேர் வருவாங்க. அந்த நூறு பேர் சேர்றதுனுடைய கமிஷனும் எனக்கு வரும். இப்படி ஆயிரம் பத்தாயிரம் அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த திட்டம். இதை வந்து எம்எல்எம் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பான்சி. பான்சி அப்படின்னா ஒரு முதலீடு போட்டு அதுலேருந்து சம்பாதிக்கிறது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே நம்ம சேர்த்து விடுறதுக்கும் ஆள் இருக்காது. அளவுக்கு அதிகமான தொகை வந்ததுக்கு முன்னாடி அவங்களும் இதை அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. இதை இந்திய அரசாங்கம் வந்து தடை பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடி my we three ads அப்படிங்கிற பெயரில் இப்போ ஒரு கம்பெனியை பற்றி அளவுக்கு அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த my we three ads அப்படின்னா நீங்கள் வேலைக்கே போகாமல் வீட்டில் இருந்த மாதிரியே உங்களுடைய மொபைலில் விளம்பரத்தை பார்த்தா உங்களுக்கு காசு வரும் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட். அதை எப்படி விளம்பரம் பார்த்தா காசு வரும் அப்படின்னா, அதுக்கு நீங்கள் குறிப்பிட்ட அளவு பணம் கட்டணும். இந்த பான்சி நிறுவனங்களெல்லாம் தடை பண்ணியாச்சே, அப்போ எப்படி இது ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தா அவங்க இதை முதலீடு அப்படின்னு சொல்லலை. நீங்கள் எங்ககிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்குறீங்க, அதாவது நமக்கு தேவையோ இல்லையோ அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு மாத்திரையை கொடுத்துட்றாங்க. இந்த மாத்திரையை நம்ம காசு கொடுத்து வாங்கணும். கவர்மெண்ட்டை பொறுத்தவரை அவங்களுக்கு நம்ம முதலீடு பண்ண மாதிரி இல்லை, ஒரு பொருளை அவங்க கிட்ட வாங்கின மாதிரி தான். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாத்திரையை நம்ம குறிப்பிட்ட அளவு காசு கொடுத்து வாங்கினதுக்கு பின்னாடி டெய்லி அவங்களுடைய விளம்பரங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அஞ்சு ரூபாயில இருந்து ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வரை ஒரு நாளைக்கு கிடைக்குதாம். நம்ம குறைஞ்சபட்சம் காசு கட்டியிருந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா அந்த மாதிரி வரும். அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே கட்டியிருக்கோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வீதம் நமக்கு வந்து காசு வந்துட்டு இருக்கும். இந்த கம்பெனியில் இப்போ வர ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க.
ஐம்பது லட்சம் பேருக்கு மினிமமாக அஞ்சு ரூபா அப்படின்னு பார்த்தா கூட ஒரு நாளைக்கு ரெண்டரை கோடி ரூபா அவங்க சம்பளம் கொடுக்கணும். அடுத்ததா ஒரு மாசத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் கொடுக்கணும். ஒரு அரசாங்கத்தாலோ அல்லது பெரிய நிறுவனங்களாலோ கூட இவ்வளவு பெரிய தொகையை மாசம் மாசம் சம்பளமாக கொடுக்க முடியாத போது இவங்களால எப்படி இந்த அளவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தா நம்ம கிட்ட காசை வாங்கி அதையே நமக்கும் திருப்பி கொடுக்கறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட வாங்கின காசை தான் அவங்க திருப்பி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கும் மேல நீங்க சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்னும் ஒரு பத்து பேரை நீங்க இதுக்குள்ள சேர்த்து விட்டு அவங்களையும் இந்த மாதிரி பொருளை வாங்க சொல்லுங்க, அதுல உங்களுக்கு கூடுதலா கமிஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி இந்த கம்பெனியினுடைய செயின் அப்படியே அடுத்தடுத்த லெவலா போய்கிட்டே இருக்கும். இதுதான் மல்டி லெவல் மார்க்கெட்டிங். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல நம்ம சேர்த்து விடுறதுக்கு நமக்கு ஆளும் இருக்க மாட்டாங்க. அதுக்கு மேல நம்ம கிட்ட வாங்குற காசை வச்சுதான் அவங்க நம்ம கிட்டயே சம்பளமாவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட முறையில ஒருத்தர் பத்து பேரை இதுல சேர்த்து விடுவாங்க, அந்த பத்து பேர் நூறு பேரை சேர்த்து விடுவாங்க, அந்த நூறு பேர் ஆயிரம் பேரை, அவங்க பத்தாயிரம் பேரை, இப்படின்னு இது வந்து அடுக்கடுக்கா போய்கிட்டே இருக்கும். ஒரு பத்தாவது லெவலுக்கு போயிட்டோம் அப்படின்னா பல கோடி பேருக்கு மேல இதுல சேர்ந்துருவாங்க. அதுக்கடுத்து நம்ம புதுசா சேர்க்கறதுக்கு ஆளும் இருக்காது, அந்த கம்பெனிக்கு ஃபண்டும் கிடைக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அத்தனை கோடி பேர்கிட்ட வாங்கின காசை மொத்தமா வச்சுக்கிட்டு இந்த ஓனர் அப்படியே எஸ் ஆயிடுவாரு. அப்படி இல்லைன்னா புதுசா சேர்றதுக்கு ஆள் இருக்காது, நமக்கு அதுக்கு மேல சம்பளமும் வராது. இதுதான் இவங்களுடைய கான்செப்ட். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாட்டர் பியூரிஃபையரை நீங்க வாங்குங்க, அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு பத்து பேரை சேர்த்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்ப my we three ads அப்படிங்கிற பேர்ல ஒரு மாத்திரையை நீங்க குறிப்பிட்ட அளவு காசு கொடுத்து வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய ப்ராடக்ட் மாறி இருக்கே தவிர அவங்களுடைய ஐடியா ஒண்ணுதான், மக்களை வந்து ஏமாத்தி அவங்கள்ட்ட இருந்து காசு பறிக்கணும். அதாவது இந்த மாதிரியான கம்பெனிகளுடைய ஐடியா வந்து ஒண்ணுதான், மக்கள் கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு காசை வாங்கி அதையே அவங்களுக்கு திரும்ப கொடுக்கறதா சொல்லி அவங்க இன்னும் நிறைய பேரை இதுக்குள்ள கொண்டு வர வச்சு இப்படியே போய்கிட்டே இருந்து அளவுக்கு அதிகமான மக்கள் கிட்ட இருந்து எக்கச்சக்கமான பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல அவங்க இதை மூடிட்டு போயிடுவாங்க. இந்த கம்பெனி மட்டும் இல்லாம இதே மாதிரி நிறைய கம்பெனிகள் இருக்கு. அவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு ப்ராடக்டை நீங்க வாங்கணும், அதே மாதிரி இன்னும் நிறைய பேரை வாங்க வைக்கணும் அப்படிங்கிறது தான். வாங்க சொல்லக்கூடிய பொருட்களும் அந்த கம்பெனியினுடைய பெயர் தான் மாறுமே தவிர அவங்களுடைய குறிக்கோள் எல்லாமே ஒன்று தான். அதனால இந்த மாதிரியான கம்பெனிகள் எதுலையுமே காசை கட்டி தயவு செஞ்சு யாருமே ஏமாந்துடாதீங்க.